அமெரிக்க அதிபர் டொனால்டு trump தனது இரண்டாவது பதவிக்காலத்தில் இந்தியாவை நோக்கி வித்தியாசமான அணுகுமுறையை கையாண்டு வருகிறார். இந்தியாவுக்கு எதிராக அவர் எடுத்த முக்கிய நடவடிக்கைகளில் ஒன்று வரி விதிப்பு வரம்பை 50% உயர்த்தியது. இதனை ஒரு பெரும் சாதனையாக கருதி தன்னைத்தானே பாராட்டிக் கொண்டார். மேலும் india பாகிஸ்தான் இடையிலான போர் நிறுத்தத்திற்கு தானே காரணம் என தொடர்ந்து கூறி நோபல் பரிசு பெற வேண்டும் என்ற ஆசையில் சுய புகழ்ச்சியை அடிக்கடி வெளிப்படுத்தி வருகிறார். ஆனால் இந்த கூற்றுகளை india எப்போதும் ஏற்றுக்கொள்ளவில்லை. மாறாக india தன்னம்பிக்கையுடன் உறுதியான பதில்களை அளித்து வருகிறது. முதலில் trump மற்றும் பிரதமர் நரேந்திர மோடி இடையே நெருக்கமான நட்பு உறவு இருந்தது. மோடியை தனது நெருங்கிய நண்பர் என கூறிய trump பங்களாதேஷின் எதிர்காலத்தை கூட அவரிடம் ஒப்படைத்ததாக வெளிப்படையாகவே தெரிவித்தார். ஆனால் காலம் கடத்தி கொண்டே போன போது trump india உறவு புளிப்படைந்தது. இதற்கு முக்கிய காரணம் டிரம்பின் தனிப்பட்ட தற்பெருமை மற்றும் காழ்ப்புணர்ச்சியே என விமர்சகர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். india ரஷ்யாவில் இருந்து எண்ணெய் வாங்கியதற்கு பதிலாக trump அதிக வரி விதித்தது இந்த மோதலை மேலும் தீவிரப்படுத்தியது. இந்த சூழ்நிலையில் இந்திய அரசு எப்போதும் உறுதியான நிலைப்பாட்டை எடுத்துக்கொண்டது. india யாருக்கும் தலை வணங்காது என்று மத்திய அமைச்சர் PiyushGoyal நேரடியாகவே கூறியிருக்கிறார். வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ் jaishankar அமெரிக்காவிற்கு பிடிக்கவில்லை என்றால் அதை வாங்க வேண்டாம் என திடமாக பதிலளித்தார். இத்தகைய நேரடியான பதில்கள் india தனது வெளியுறவு கொள்கையை எவராலும் நிர்ணயிக்க அனுமதிக்காது என்பதை தெளிவுபடுத்தின. ரஷ்யா சீனாவுடன் நட்பு வலுவடைய அமெரிக்கா பின்தள்ளப்பட்டிருக்கிறது என்பது சர்வதேச அரசியல் ஆய்வாளர்களின் கருத்து. பிரதமர் நரேந்திர மோடியின் வரவிருக்கும் சீனா பயணமும் அதேபோல் ரஷ்ய அதிபர் புட்டின் india வருகையும் இந்த புதிய பன்னாட்டு சமநிலையை வெளிப்படுத்துகின்றன. அமெரிக்காவில் உள்ள சில தலைவர்கள் உறவுகள் முற்றிலும் சிதைவடையாமல் இருக்க முயற்சித்து வருகின்றனர். இந்தியாவிற்கான தூதராக செர்ஜியோ கோரை நியமித்ததை மார்க் ரூபியோ வரவேற்று india என்பது அமெரிக்காவின் மிக முக்கியமான உறவுகளில் ஒன்றாகும் என்று தெரிவித்துள்ளார். அதே சமயம் முன்னாள் ஐநா தூதர் NikkiHaley India America உறவு மிகவும் நுணுக்கமான கட்டத்தில் உள்ளது. வரி விதிப்பு மற்றும் எண்ணெய் பிரச்சினை காரணமாக இரு நாடுகளிடையே நிலையான விரிசல் ஏற்படக்கூடாது என்று எச்சரித்தார். மொத்தத்தில் டொனால்டு டிரம்பின் பெருமை பேசும் நடைமுறை மற்றும் கடுமையான வரி கொள்கைகள் india அமெரிக்கா உறவுகளை பாதித்து வருகின்றன. ஆனால் பிரதமர் நரேந்திர மோடி நிதானத்துடனும் முதிர்ச்சியுடனும் இந்த நிலையை கையாண்டு வருகிறார். அவர் எடுக்கும் ஒவ்வொரு முடிவும் தேசிய நலனை முன்னிலைப்படுத்தி எடுக்கப்படுவதாக உலக நாடுகள் கவனித்து வருகின்றன. இதனால் உலக அரங்கில் இந்தியாவின் சுயநிலைத்தன்மை மற்றும் வலிமையான வெளியுறவு கொள்கை மேலும் வலுவடைந்து வருகிறது. இந்த நிலையில் டிரம்பின் குடியரசுக் கட்சியின் முக்கிய தலைவராகவும் ஐக்கிய நாடுகள் சபையில் அமெரிக்காவின் முன்னாள் தூதராகவும் இருந்த NikkiHaley இந்த சூழ்நிலையை தீவிரமாக எச்சரித்துள்ளார். அமெரிக்க ஊடகத்தில் அவர் வெளியிட்டிருக்கும் கட்டுரையில் இந்தியாவுடன் ஏற்பட்டிருக்கும் இந்த மோதல் அமெரிக்காவின் தேசிய நலனுக்கு பாதகமாகும் என்றும் சீனாவின் ஆதிக்கத்தை கட்டுப்படுத்த அமெரிக்காவுக்கு india அவசியமான கூட்டாளி என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். அவர் மேலும் கூறியதாவது: ரஷ்யாவிலிருந்து india கச்சா எண்ணெய் வாங்குவது, புதினின் உக்ரைன் போருக்கு நிதி உதவுவதாக trump கூறுவது உண்மைதான். ஆனால் அதற்காக இந்தியாவை எதிரியாக கருத முடியாது. ஆசியாவில் சீனாவின் ஆதிக்கத்தை தடுக்கும் ஒரே நாடு இந்தியாதான். எனவே கடந்த 25 ஆண்டுகளாக கட்டி எழுப்பிய உறவை சிதைப்பது பேரழிவாகும் என்று கூறியிருக்கிறார்.